முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்ட வயோஜர் என்ற விண்கலத்தை காண்கின்றீர்கள். இது நம்ம பூமியை ஆறுநூறு கோடி கிலோமீட்டர் அப்பால் இருந்து படம் எடுத்து அனுப்பியுள்ளது. நம்முடைய பூமி அருகாமையிலிருந்து பார்க்கின்ற போது இவ்வளவு பெருசாக இருக்கின்றது என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஒரே புள்ளியாக அந்த புள்ளியை பெரிதுபடுத்தி காட்டியிருக்கின்றேன். அந்த புள்ளியிலிருந்து எப்படி இருக்கிறது பாருங்கள், ஆறுநூறு கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து அந்த ஒரு சின்ன ஒளி புள்ளியாகத்தான் நம்முடைய பூமி தெரிகின்ற ஒரு துகள், அவ்வளோதான், ஒரு தூசி சைஸ். இப்படிப்பட்ட அந்த பூமியிலே வாழ்கின்ற நாம் போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, பதக்காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் அன்போடு வாழலாமே. சிவா. திருச்சிற்றம்பலம்.